Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பாய் பேபியோட சிம்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ஆர்வமாக ஒரு க்யூரியாசிட்டியாக இருக்கும். நமக்கு வந்து பாய் பேபியா கேர்ள் பேபியா அப்படின்னு சொல்லி ரொம்ப திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா நானும் அந்த மாதிரி திங்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் எனக்கும் சிம்டம்ஸ் எல்லாமே ரொம்பவே ஒத்து போச்சுங்க. ஏன்னா எனக்குமே வந்து பாய் பேபி தான் பிறந்தாங்க. ஸோ என்னோடய ப்ரெக்னென்சி சிம்டம்ஸையும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ பிடிக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாமிட்டிங், அதாவது வாந்தி, குமட்டல். இது எல்லாமே வந்து ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப அதிகமாகவே வரும், ஒரு சிலருக்கு கம்மியாகவே வரும். கம்மியாக இருந்துச்சுன்னா பாய் பேபினும், அதிகமாக இருந்துச்சுன்னா கேர்ள் பேபின்னு சொல்கிறாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க இருந்துச்சு. எனக்கும் பாய் பேபி தான் பிறந்தாங்க. ஸோ இது எனக்கு ட்ரூவாக இருந்துச்சு. அடுத்து இதய துடிப்பு, இது எல்லாருக்குமே தெரியும். 140க்கு மேலே இருந்தால் கேர்ள்னு, 140க்குள்ளே இருந்தால் பாய்னு சொல்லுவாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா 140க்கு மேலே தாங்க இருந்தாங்க, பாய் தான் பிறந்தாங்க. ஸோ இது ஒரு சிலருக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு, ஒரு சிலருக்கு இல்லைங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வயிற்றுப்பகுதி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருந்துச்சுன்னா கேர்ள்னும், கூர்மையாக இருந்தால் பாய்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு இந்த மாதிரி கூர்மையாக இருந்தாங்க, பாய் தாங்க பிறந்தாங்க. ஸோ இந்த சிம்டம்ஸ் வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அடுத்து மார்பு பகுதி, நமக்கு குழந்தை பிறந்தோன்னா பால் கொடுக்கறதுக்காக மார்பு எப்போயுமே பெருசாகும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது. ஸோ அப்படி பெருசாகும்போது வலது மார்பு பகுதி, அதாவது ரைட் சைடு மார்பு பகுதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். லெஃப்ட் சைடை கம்பேர் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். எனக்கு வந்து கொஞ்சம் பெருசாக தாங்க இருந்துச்சு. ஸோ ரைட் சைடு வந்து பெருசாக இருந்துச்சுன்னா பாய் பேபி கன்ஃபார்ம்ங்க. எனக்கு சிம்டம்ஸ் இருந்துச்சு.
இந்த
அதுக்கப்புறம் தலைவலி, ஹெட்டேக் வந்து அடிக்கடி இல்லை அதிகமாக அந்த மாதிரி வந்துச்சுன்னா பாய் பேபி சொல்கிறாங்க. இல்லை கம்மியாக இருந்துச்சு இல்லை அப்படின்னா கேர்ள்னு சொல்கிறாங்க. இது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரில. எனக்கு வந்து லைட்டாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் தூக்கம், எப்போ பார்த்தாலும் தூக்கம் வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பாய் சொல்கிறாங்க. எனக்கு இது ரொம்பவே உண்மையாக இருந்துச்சுங்க. ஏன்னா நானும் அதிகமாக தூங்கிட்டே இருந்தேன். அதிகமாக தூக்கம் வந்தால் பாய் சொல்கிறாங்க. இது எனக்கு உண்மை. அதுக்கப்புறம் வந்து ஃபுட் கிரேவிங்ஸ், அதாவது உப்பு, புளிப்பு, காரம் சாரமாக அந்த மாதிரி சாப்பிட்டா பாய் பேபினும், கொஞ்சம் இனிப்பு அந்த மாதிரிலாம் வந்து சாப்பிட்டா கேர்ள்னு சொல்கிறாங்க. நான் வந்து என்னென்னா அந்த மாதிரி சால்ட்டி ஃபுட்டு, நல்லா காரம் சாரமாக அந்த மாதிரி தாங்க சாப்பிட்டேன். எனக்கு அந்த மாதிரி தான் சிம்டம்ஸ் வந்து இருந்துச்சு. ஸோ இது உண்மையாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தொப்புளில் வந்து லீனியா நைக்ரா இந்த வந்து கோடு பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே வரைக்கும் இருந்துச்சு அப்படி பாய் பேபினும், இந்த தொப்புள் பகுதியிலேருந்து கீழே வரைக்கும் இருந்துச்சுன்னா கேர்ள் பேபின்னு சொல்கிறாங்க. ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லெஃப்ட் சைடு அதிகமாக தூங்குறவங்களாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாய் பேபி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் வந்து லெஃப்ட் சைடு தாங்க தூங்கினேன். ஆனால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க எல்லாருமே வந்து லெஃப்ட் சைடு அந்த மாதிரி டேர்ன் பண்ணி தான் வந்து படுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தூங்குறவங்களாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாய் பேபி தாங்க கன்ஃபார்மு. அதுக்கப்புறம் இந்த வயிற்று பகுதி வந்து என்னென்னா கொஞ்சம் வந்து ஹெவியாக வெயிட்டாக ஃபீல் ஆச்சுன்னா கேர்ள் பேபின்னு சொல்கிறாங்க. லைட் வெயிட்டாக கேரிங் லோவாக இருந்துச்சு அப்படின்னா பாய் பேபின்னு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா பிளாசண்டா, அதாவது இந்த நஞ்சுக்கொடி. நஞ்சுக்கொடி வந்து என்னென்னா ஆன்டீரியராக கேர்ள் பேபினும் போஸ்டீரியராக இருந்தால் பாய்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்து ஆன்டீரியராக தாங்க இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஆன்டீரியர் இருந்தால் பாய் தாங்க கன்ஃபார்ம். அதுக்கப்புறம் கால் பகுதி, கால் பாதம் இதெல்லாமே வந்து கொஞ்சம் சில்லுன்னு கொஞ்சம் கூலாக அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பாய் பேபி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கால் பகுதியும் பாத பகுதியும் கூலாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து யூரின் கலர். யூரின் கலர் வந்து என்னென்னா ரொம்ப டார்க்காக ரொம்ப எல்லோவாக மஞ்சளாக அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பாய் பேபி வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து இது கன்ஃபார்மாக இருந்துச்சுங்க. ஏன்னா என்னோடய யூரின் வந்து கொஞ்சம் டார்க்காக தாங்க இருந்துச்சு. எனக்கு வந்து என்னென்னா பாய் பேபி தாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டு கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு பேர் வந்து ரிங் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க பண்ணி பாருங்கள். நான் இந்த வீடியோவில் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்ற வீடியோ வந்து போட்டிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் வந்து என்னென்னா இந்த மாதிரி உடனே வந்து செஞ்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு வெட்டிங் ரிங்கோ இல்லை என்கேஜ்மெண்ட் ரிங்கு அப்படி இல்லைன்னா சாதாரண ரிங் எடுத்துக்கோங்க. உங்களோட ரிங்கை வந்து என்னென்னா இந்த மாதிரி த்ரெட்டில், அதாவது நூலால் வந்து என்னென்னா கட்டி வயிற்று பகுதி நீங்கள் நேராக படுத்து மேலே வந்து என்னென்னா வச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மேலே கீழே அந்த மாதிரி போணுச்சுன்னா பாய் பேபினும், சர்க்கிளாக இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் சுற்றிட்டே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கேர்ள் பேபின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த இமேஜில் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இது மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன பேபின்னு ஃபன்னியாக அந்த டெஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் முகப்பருக்கள், பிம்பிள்ஸ் வந்து ஃபேஸில் வந்து ஒன்று ரெண்டு அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பாய் பேபினும், க்ளோவிங்காக அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கேர்ள் பேபின்னு சொல்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் க்ளோவிங்காக தாங்க இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஆங்க்ரி, அதாவது கோவமாக ரொம்ப வந்து மூட் ஸ்விங்ஸாக இருந்துச்சு அப்படின்னா பாய் பேபின்னு சொல்கிறாங்க. எனக்கும் கொஞ்சம் மூட் ஸ்விங்ஸ் இருந்துச்சு. ஸோ நார்மலாகவே ப்ரெக்னன்சியில் அப் அண்ட் டவுன் அந்த மாதிரி தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்க்ரீஸ் வெயிட், அதாவது வெயிட் கொஞ்சம் அதிகமான பாய்னு சொல்கிறாங்க. பட் நார்மலாகவே ப்ரெக்னன்சியில் வெயிட் வந்து கொஞ்சம் அதிகமாக தாங்க ஆகும். அதுக்கப்புறம் ஹேர் வந்து நல்லா வந்து திக்காக ஷைனிங்காக நல்லா வந்து நல்லா க்ரோத் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பாய் பேபி இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து நல்லாவே கொஞ்சம் க்ரோத்தாக ஷைனிங்காக தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ப்ரெக்னன்சி ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக இருந்துச்சுன்னா கேர்ள்னும், கொஞ்சம் வந்து டில்ட்டாக இருந்துச்சுன்னா பாய் பேபின்னு சொல்கிறாங்க. உங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் டெஸ்ட் பண்ணி பாருங்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ப்ரெக்னன்சி டைமில் ஹேண்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பாய் பேபின்னு, கொஞ்சம் நல்லா வந்து என்னென்னா ஸ்மூத்தாக ஷைனாக இருந்தால் கேர்ள்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஃபீலாக இருந்துச்சு அப்படின்னா பாய் பேபின்னு சொல்கிறாங்க. அடிக்கடி பசிக்கும், நிறையா வந்து ஃபுட்டி கிரேவிங்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பாய்ன்னு சொல்கிறாங்க. நானும் இந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டே இருந்தேன். ஸோ பாய் தாங்க இருந்துச்சு. ப்ரெக்னென்சி ஜேர்னி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக தனித்தனியாக வேறு வேறு மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இந்த சிம்டம்ஸ் எல்லாமே நீங்கள் ரிலேட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான கருத்து. நமக்கு எந்த பேபியாக இருந்தாலும் ஆரோக்கியமாக நல்ல ஹெல்த்தியான பேபியாக வந்து பிறக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நானும் ஹெல்த்தியான பேபியாக வந்து பிறக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஆண் குழந்தையா பெண் குழந்தையா எந்த குழந்தையா இருந்தாலுமே வந்து நம்ம குழந்தை தான். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.